வணக்கம். நீங்கள் இன்று ஒரு சாதாரண உரையை கேட்க வரவில்லை. சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் மௌரிய சாம்ராஜ்யத்தின் மாபெரும் ஆசான் ஆச்சாரிய சாணக்கியரால் செல்வத்தையும் வெற்றியையும் நிலைநிறுத்த வடிவமைக்கப்பட்ட தொன்னூற்று ஒன்பது சதவீதம் மக்கள் அறியாத நான்கு அதிபயங்கர ரகசிய சூத்திரங்களை தெரிந்து கொள்ள வந்திருக்கிறீர்கள். நீங்கள் கடுமையான உழைப்பாளி. பணம் வருகிறது, ஆனால் ஒருபோதும் அது உங்கள் கைகளில் நிலைப்பதில்லை அல்லவா? உங்கள் வங்கிக் கணக்கு ஒரு வடிகால் போல இருக்கிறதா? ஒவ்வொரு மாதமும் இப்போது இல்லை, நிறைய பணம் வந்தவுடன் பார்க்கலாம் என்று உங்கள் இன்றியமையாத செலவுகளை தள்ளி போடுகிறீர்களா? உங்களையே சமாதானப்படுத்திக் கொள்கிறீர்களா? இதுதான் இன்றைய உலகின் பொதுவான நிதி நோய். இதன் காரணம் என்னவென்று தெரியுமா? பணம் என்பது வெறும் காகிதம் அல்ல, அது ஒரு சக்தி, ஒரு மனோபாவம். நாம் அந்த சக்தியை மதித்து அதை ஈர்க்கும் ரகசிய விதிகளை பயன்படுத்துவதில்லை. நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, சாணக்கியரின் இந்த ஞானம் காலம் கடந்த உண்மை. இந்த ரகசியங்கள் பணக்காரர்களை மேலும் பணக்காரர்களாக வைத்திருக்கின்றன. ஏழை பணத்தை பற்றி சிந்திக்கிறான், பணக்காரனோ செல்வத்தை பற்றி சிந்திக்கிறான். அதாவது பணத்தை எப்படி வளர செய்வது என்று சிந்திக்கிறான். இந்த நேரத்தில் நாம் வெறும் விதிகளை படிக்கப் போவதில்லை. ஆழமான கதைகள் மற்றும் சாஸ்திர இணைப்புகள் மூலம் உங்கள் சிந்தனை தளத்தையே மாற்றி அமைக்கப் போகிறோம். இதோ அந்த நான்கு மகா சூத்திரங்கள். இவை உங்கள் செல்வத்தின் அடிமட்ட அடித்தளத்தை அமைக்கும் சக்தி கொண்டவை. நீங்கள் கேட்க தயாராக இருந்தால் நாம் முதல் சூத்திரத்திற்குள் நுழையலாம். சூத்திரம் ஒன்று: செல்வத்தின் மீதான பொறாமை எனும் விஷத்தை நீக்குதல். ஒரு கிராமத்தில் ரகுராமர்க ஏழை குடியானவன் இருந்தான். தன் உடைந்த குடிசையில் படுத்திருக்கும் ஒவ்வொரு இரவும் எதிரே ஒளிரும் செல்வந்தனின் அரண்மனையை பார்த்து கொதிப்பான். இவர்களெல்லாம் ஏழைகளின் உழைப்பை உறிஞ்சிதான் வாழ்கிறார்கள். இவர்களுக்கு எப்படி இவ்வளவு பணம் என்ற பொறாமை தீயில் அவன் எரிந்தான். அவன் கடுமையாக உழைத்தும் வறுமை அவனை விடவில்லை. ஒரு சாது அவனிடம் வந்தார். சாது கேட்டார், மகனே, ஒரு மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதற்கு பதிலாக அதன் வேர்களில் நீ விஷம் ஊற்றினால் அந்த மரம் உனக்கு பழம் தருமா? ரகுராம், அது உலர்ந்து போய்விடுமே குருவே என்றான். சாது புன்னகைத்தார். நீயும் அதையேதான் செய்கிறாய். நீ எப்போது ஒரு பணக்காரனை பார்க்கிறாயோ உள்ளுணர்வாக அவனை திட்டுகிறாய், சந்தேகப்படுகிறாய், பொறாமைப்படுகிறாய். இந்த பொறாமைதான் உன் விதியின் வேர்களில் நீ ஊற்றும் விஷம். நீங்கள் செல்வத்தை வெறுக்கும்போது உங்கள் ஆழ்மனம் பணம் என்பது கெட்டது, அது ஆபத்தானது என்று கருதுகிறது. அந்த ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்ற அது பணத்தை உங்களை விட்டு தள்ளி வைக்கிறது. இதுவே பிரபஞ்சத்தின் விதி. சாணக்கியர் சொன்னார், எதை பெற விரும்புகிறாயோ அதை சபிக்காதே, வாழ்த்து. இந்த உண்மையைத்தான் பகவத்கீதை பன்னிரண்டாவது அத்தியாயத்தில் அனைத்து உயிர்களிடத்திலும் பகைமை இல்லாதவனாகவும் கருணை உடையவனாகவும் இருக்க வேண்டும் என்று கூறுகிறது.
ஒருவருக்கு இருக்கும் செல்வத்தை நீங்கள் மனதார ஆசிர்வதிக்கும் போது உங்கள் மனம் செல்வத்தை ஒரு நல்ல சக்தியாக பார்க்கிறது. இன்றிலிருந்து உங்கள் செயல்பாடு, இனி யாராவது முன்னேறியிருந்தால், கடவுளே இவருக்கு இன்னும் அதிக செல்வம் கொடு, ஆனால் எனக்கும் அத்தகைய வாய்ப்புகளை அருளா என்று மனதிற்குள் சொல்ல பழகுங்கள். உங்கள் மனநிலையை பொறாமையிலிருந்து நிறைவின் மனோபாவத்திற்கு மாற்றுங்கள். இதுதான் முதல் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த சூத்திரம்.
சூத்திரம் இரண்டு. சிக்கல் சிறியதெனில் வெற்றியும் சிறியதே. சவால்களைத் தேடு. ஒரே ஊரில் ராம் மற்றும் ஷியாம் என்ற இரண்டு மீனவர்கள் இருந்தனர். ஒரு நாள் திடீரென ஒரு கோரமான புயல் வந்தது. இருவரின் படகும் கடுமையாக சேதமடைந்தது. ராம் கரைக்கு திரும்பியதும் என்ன சொன்னான் தெரியுமா? கடல்தான் என் சத்ரு. இயற்கையின் கோபம் என் வாழ்க்கையை நாசமாக்கிவிட்டது. அவன் புயலை குறை கூறினான். ஆனால் ஷியாம் என்ன சொன்னான்? அவன் சொன்னான், நான் இந்த புயலை எதிர்பார்க்க தவறிவிட்டேன். என் படகு இந்த புயலை தாங்கும் அளவுக்கு பலமாக இல்லை. இது என் தவறு. ராம் கடற்கரையில் அமர்ந்து கடலை குறை கூறிக் கொண்டிருந்த போது ஷியாம் தனது படகின் வடிவமைப்பை மாற்றி இன்னும் பலமானதாக உருவாக்கினான். அடுத்த புயல் வந்தபோது ஷியாமின் படகு அதை சர்வ சாதாரணமாக எதிர்கொண்டது. தோல்வியாளர்கள் சூழ்நிலைகளை குறை கூறுகிறார்கள். வெற்றியாளர்கள் தங்களை தாங்களே பலப்படுத்திக் கொள்கிறார்கள். சாணக்கிய நீதியின் கவசம். வெற்றியாளர்கள் தங்கள் வெற்றிக்கு மட்டுமின்றி தங்கள் தோல்விக்கும் தாங்களே பொறுப்பேற்கிறார்கள். அவர்கள் குறை கூறமாட்டார்கள். மாறாக தங்கள் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு தங்களை தாங்களே மேம்படுத்த முயற்சிக்கிறார்கள். பணத்தை மதியுங்கள். அதை ஒரு தீய சக்தி என்று சொல்லும்போது நீங்கள் செல்வத்தை தள்ளிவிடுகிறீர்கள். நண்பர்களே, சாணக்கியரின் இரண்டாவது சூத்திரம் முழு பொறுப்பு என்பதை பார்த்தோம். இந்த பொறுப்பு எங்கிருந்து பிறக்கிறது? இதுதான் நாம் இப்போது பார்க்க போகும் கர்மத்தின் விதியிலிருந்து பிறக்கிறது. ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையின் மூன்றாம் அத்தியாயமான கர்மயோகத்தில் அர்ஜுனனுக்கு இதைத்தான் போதித்தார். மகாபாரத போர்க்களம், குருக்ஷேத்திரம். இரண்டு படைகளும் போரிடத் தயாராக நிற்கின்றன. அர்ஜுனன் தேரின் சக்கரத்தை பிடித்திருக்கும் கிருஷ்ணரிடம், கண்ணா, இந்த போரை நான் செய்ய மாட்டேன். எதிரே நிற்பவர்கள் என் உறவினர்கள், என் குருமார்கள். இவர்களை கொன்று பெறும் ராஜ்யமும் செல்வமும் எனக்கு வேண்டாம். நான் என் கடமையை துறந்து இங்கிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று சொல்லி தன் காண்டீவத்தை கீழே போட்டுவிட்டான். அர்ஜுனனின் கைகள் நடுங்கின. அவன் கண்களில் கண்ணீர். அவன் தன் கடமையிலிருந்து, அதாவது கர்மத்திலிருந்து ஓட நினைத்தான். அப்போது கிருஷ்ணர் புன்னகைத்தார். அவர் அர்ஜுனனை பார்த்து கூறிய வார்த்தைகள்தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் செயலாக்க சூத்திரம். ந கர்மணாம் அனாரம்பான் நைஷ்கர்மியம் புருஷோ அஸ்னுதே நாச சந்நியசனாத்யேவ சித்திம் சமதிகச்சதி.
அதாவது செயலை தொடங்காமல் இருப்பதாலோ அல்லது கடமைகளை துறப்பதாலோ மட்டும் ஒருவன் உயர்நிலை அடைவதில்லை. இது செல்வத்துக்கும் வெற்றிக்கும் எப்படி பொருந்துகிறது? அர்ஜுனன் செல்வத்தை பெற மறுத்தது. அர்ஜுனன் தன் கடமையை, அதாவது போரிட மறுத்ததால் அவன் அடைய வேண்டிய செல்வத்தையும் புகழையும் ராஜ்யத்தையும் இழக்க தயாரானான். நாமும் அதையே செய்கிறோம். நாமும் இந்த வேலை கஷ்டம், இந்த வியாபாரம் ஆபத்தானது, இதில் எனக்கு பலனில்லை என்று சொல்லி சவாலான ஆனால் அதிக பலன் தரக்கூடிய கர்மங்களிலிருந்து விலகுகிறோம். நீங்கள் உங்கள் வேலையை, உங்கள் புதிய தொழிலை, உங்கள் முதலீட்டுக்கான ஆராய்ச்சியை ஒரு சுமையாக பார்த்தால் அதுவும் ஒரு விதமான துறவுதான். நீங்கள் பணத்தை பற்றி புகார் செய்துவிட்டு உங்கள் முயற்சிகளை துறக்கும்போது நீங்கள் அறியாமலே அர்ஜுனன் செய்த அதே தவறை செய்கிறீர்கள். கர்மத்தின் விதி உங்களுக்கு சொல்லும் செய்தி இதுதான். செயலை செய்யாமல் இருப்பதை விட செய்வதே சிறந்தது. நீங்கள் தொடங்குங்கள். உங்கள் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். முடிவுகள் தானாகவே உங்களை தேடி வரும். நீங்கள் ஒரு பெரிய சிக்கலை தீர்க்கும்போது உங்கள் வெற்றியும் பெரியதாக இருக்கும். உங்கள் திறமை, உங்கள் தயாரிப்பு, உங்கள் சேவையின் தரம் உலகத்தை மாற்றக்கூடியதாக இருந்தால் அதை மறைக்காதீர்கள். அதை உலகிற்கு எடுத்துச் செல்லுங்கள். அதை விளம்பரம் படுத்துங்கள். வியாபாரம் என்பது பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அது உங்கள் திறமையை உலகிற்கு கொண்டு செல்லும் ஒரு கர்மமாகும்.
சூத்திரம் மூன்று. செயலற்ற செல்வம் வீணான செல்வம். சாணக்கியர் ஒரு தெளிவான விதியை வகுத்தார். உன்னிடம் உள்ளதை நீ சரியாக நிர்வகிக்கவில்லை என்றால் பிரபஞ்சம் உனக்கு அதிகம் கொடுக்காது. சிறிய தொகையை ஒழுங்காக நிர்வகிக்க தெரிந்தவர்கள்தான் பெரிய தொகையையும் ஆள முடியும். வங்கியில் செயலற்ற நிலையில் இருக்கும் பணம் பணவீக்கத்தால் அதன் மதிப்பை இழக்கிறது. சிறிய கசிவுகள். நீங்கள் கவனிக்காத சிறிய தினசரி செலவுகள், ஓடிடி சந்தாக்கள், தேவையற்ற வாங்குதல்கள், இவைதான் உங்கள் கப்பலை மூழ்கடிக்கும் கசிவுகள். வளம் கொழிக்கும் காலங்களில் சேமித்தால்தான் கடினமான காலங்களில் நீங்கள் நிமிர்ந்து நிற்க முடியும். இந்த விதியை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். தானம் எனும் ஓட்டம். சம்பாதிப்பதில் ஒரு பகுதியை தானமாகவோ அல்லது முதலீடாகவோ வெளியேற்றும் போதுதான் புதிய செல்வம் உள்ளே வர ஒரு வழி திறக்கப்படுகிறது. நீங்கள் சேமித்த பணத்தை கடவுளின் ஆசிர்வாதமாக கருதி அதை சரியான வழியில் செலவழிக்கவும் தானம் செய்யவும் பழகுங்கள். சூத்திரம் நான்கு. ஞானமில்லாத செல்வம் ஒரு சுமை. மாபெரும் சிற்பக் கலைஞனான விஸ்வகர்மா போல் புகழ்பெற்றவர் குருதேவர் நரேந்திரன். இந்தியாவின் அரிய சிலைகள் பலவும் அவர் கைகளாலேயே செதுக்கப்பட்டவை. அவரிடம் அர்ஜுனன் போல் ஒரு சீடனும் இருந்தான். அவன் பெயர் சஞ்சீவன். சஞ்சீவனுக்கு எல்லாவற்றிலும் அபார திறமை. ஆனால் ஒரு குறை, அகங்காரம். ஒரு நாள் குருவே இல்லாமல் தனியாக நின்று உலகின் மிகச்சிறந்த சிற்பத்தை ஒரே நாளில் செதுக்கிவிட வேண்டும் என்று விரும்பினான். தனக்கு எல்லாமே தெரியும் என்று அவன் உள்ளம் கர்ஜித்தது. சந்தையிலிருந்து மிகவும் விலை உயர்ந்த அரிய கருங்கல்லை வாங்கி வந்தான்.
குருதேவர் நரேந்திரன் சற்று தூரத்தில் அமர்ந்து அவனை பார்த்துக் கொண்டிருந்தார். சஞ்சீவன் ஆர்வக்கோளாறில் கண்களில் மின்னலுடன் சுத்தியலையும் உளியையும் எடுத்தான். கல்லை கவனமாக பார்க்கவில்லை, அதன் இயல்பு என்ன என்று புரிந்து கொள்ளவில்லை, சரியான கோணம் என்னவென்றும் ஆராயவில்லை. அவனுக்கு தேவை வெற்றி, உடனே. அவன் முழு பலத்தையும் திரட்டி தன் திறமையின் உச்சத்தை நிரூபிக்க முதல் அடியை அந்த கல்லின் மீது இறக்கினான். அந்த ஒற்றை அடியிலேயே அந்த கருங்கல் நடுவில் பிளந்து துண்டு துண்டாகச் சிதறியது. அந்த சந்தடி அடங்கியபோது சஞ்சீவனின் கண்களில் வியப்பும் அதிர்ச்சியும் அவமானமும் நிறைந்திருந்தன. குருதேவர் நரேந்திரன் மெதுவாக நடந்து வந்தார். உடைந்து கிடந்த கல்லை பார்த்தார். சஞ்சீவனை பார்த்தார். அவருடைய கண்களில் கோபமில்லை, ஆழமான ஞானம் மட்டுமே இருந்தது. குரு மெதுவாக கூறினார், மகனே, உன் கைத்திறமை அபாரமானது. ஆனால் நீ ஞானத்தின் விதியை பின்பற்றவில்லை. நீ ஒரு சிற்பத்தை செதுக்கவில்லை, நீ ஒரு செல்வத்தை அழிக்கப் பார்த்தாய். இந்த கல்லின் இயல்பு என்ன? அதன் பலவீனம் எங்கே? உளியின் கோணம் என்ன? இந்த கேள்விகளுக்கு பதில் தேடாமல் வெறும் வேகத்தை மட்டும் நம்பினாய். ஞானமில்லாத வேகம் அழிவை தரும். உனக்கு செல்வம் சேர்ப்பதிலிருந்த வேகமும் இந்த வேகமும் ஒன்றுதான். நண்பர்களே, சாணக்கியரின் இந்த வார்த்தைகள் இன்றும் நம் காதுகளில் ஒலிக்க வேண்டும். ஞானமில்லாத செல்வம் ஒரு சுமை. சீக்கிரம் பணக்காரராக வேண்டும் என்ற வெறியில் கல் உடைவது போல அறியாமையின் முதல் அடியிலேயே தங்கள் சேமிப்பை இழக்கிறார்கள். போன்சி திட்டங்கள், வரம்பு மீறிய சூதாட்ட முதலீடுகள், இந்த ஆசைகளெல்லாம் அந்த சீடனின் அகங்காரம் போன்றதுதான். அவர்கள் கேட்கிறார்கள், வேகமாக முதலீடு செய்து ஒரே வருடத்தில் பணக்காரராவது எப்படி? அவர்கள் கேட்க தவறுவது ஒன்றே ஒன்றுதான். நான் முதலீடு செய்யும் இந்த துறையின் அடிப்படை ஞானம் என்ன? நீங்கள் உங்கள் பணத்தை பாதுகாக்க விரும்பினால் முதலில் உங்கள் அறிவை பலப்படுத்துங்கள். அதுவே உங்கள் செல்வத்திற்கான உண்மையான கவசமாக இருக்கும். நீங்களே சிந்தித்துப் பாருங்கள். அர்ஜுனன் எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைத்திருந்தால் அவனால் ஸ்ரீகிருஷ்ணரிடமிருந்து கீதையின் ஞானத்தை பெற்றிருக்க முடியுமா? நீங்கள் விரும்பினால் மோசமான நட்பை விட்டுவிடுங்கள். வெற்றி இல்லாதவர்களிடம் ஆலோசனை கேட்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் உங்களை ஒரு மாணவனாக கருதி நீதி ஞானத்தை பெறுங்கள்.
காலத்தை வென்ற சூத்திரங்கள், வாழ்வை மாற்றும் இறுதிச் சபதம். நண்பர்களே, நாம் இவ்வளவு நேரம் கேட்டது வெறும் சித்தாந்தங்கள் அல்ல. இவை காலத்தால் அழியாத செல்வத்தின் அடிப்படையை நிர்ணயிக்கும் மாபெரும் சூத்திரங்கள். உங்கள் மனம், உங்கள் உழைப்பு, உங்கள் பணம் ஆகியவை ஒருவருக்கொருவர் எதிராக செயல்பட்ட நிலையை நாம் கடந்துவிட்டோம். இப்போது இந்த நாலு சூத்திரங்களும் உங்கள் பணம் உங்களுக்கு எதிராக வேலை செய்வதை நிறுத்தி உங்களுக்காக வேலை செய்ய தொடங்கும் ரகசியங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
சூத்திரங்களின் மறு உறுதிமொழி. முதல் சூத்திரத்தை மீண்டும் நினைவுபடுத்துங்கள். செல்வத்தை வாழ்த்துவதன் மூலம் நீங்கள் பிரபஞ்சத்தின் அசைக்க முடியாத விதியை பயன்படுத்துகிறீர்கள். பொறாமை எனும் அற்ப விஷயம் உங்கள் வேர்களை இனி கெடுக்காது. நீங்கள் மனதார மற்றவர்களை ஆசிர்வதிக்கும்போது உங்கள் ஆழ்மனம் லக்ஷ்மி தேவியின் சக்திக்கு திறக்கிறது. இந்த நொடியிலிருந்து பணத்தை பற்றி பேசும்போது கோபத்தையோ விரக்தியையோ வெளிப்படுத்தாதீர்கள். அது ஒரு பாக்கியம். அதை பெறுவதற்கு தகுதியானவர் நீங்கள். இரண்டாவது சூத்திரத்தின் வலிமையை உணருங்கள். முழு பொறுப்பை ஏற்று கர்மத்தை செய்கிறீர்கள். இனிமேல் என் விதி இப்படி, என் முதலாளி சரியில்லை, அரசாங்கம் காரணம் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன் என்று சபதமிடுங்கள். ஏனென்றால் நீங்கள் தோல்விக்கு காரணமாக மட்டுமே வெற்றியை உருவாக்கும் சக்தியும் உங்களுக்குள் இருக்கிறது. முழு பொறுப்பேற்பு என்பது ஒரு சுமை அல்ல, அது சுதந்திரத்தின் முதல் அடி. மூன்றாவது சூத்திரத்தின் மகத்துவத்தை உணருங்கள். சிறிய தொகையை நிர்வகித்து பணத்தின் ஓட்டத்தை உருவாக்குகிறீர்கள். உங்கள் பணம் உழைக்க வேண்டும், அது செயலற்று உறங்கக்கூடாது. நீங்கள் இன்று ஒரு ரூபாயை சரியாக நிர்வகித்தால் மட்டுமே நாளை ஒரு கோடியை நிர்வகிக்க பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுக்கும். நீங்கள் கொடுப்பதன் மூலம், சேமிப்பதன் மூலம் உங்கள் செல்வத்தை இயங்க செய்கிறீர்கள். நீங்கள் பணம் தேடி ஓட வேண்டியதில்லை. பணமே உங்களை தேடி வரும் ஓட்டத்தை நீங்கள் துவக்கிவிட்டீர்கள். நான்காவது சூத்திரத்தின் கவசத்தை அணியுங்கள். தொடர்ச்சியான ஞானத்தால் உங்கள் செல்வத்தை பாதுகாக்கிறீர்கள். ஞானமில்லாத வேகம் அழிவை தரும். சீக்கிரம் பணக்காரனாக வேண்டும் என்ற பேராசையால் உங்கள் அறிவை கற்காமல் செய்யும் ஒவ்வொரு முதலீடும் உடைந்து சிதறிய அந்த கல்லை போலதான். நீங்கள் அறிவை நாடும் மாணவராக இருக்கும் வரை உங்கள் செல்வத்தை யாரும் அழிக்க முடியாது. செயல்பட தயாராகுங்கள். இது ஒரு ஊக்க உரை என்று சாதாரணமாக கடந்து சென்று விடாதீர்கள். சாணக்கியரின் ஞானம் உங்கள் மனதில் விதைக்கப்பட்டுள்ளது. இந்த விதையை நீங்கள் நீர் ஊற்றி கவனிக்கவில்லை என்றால் நீங்கள் நாளை அதே வறுமையின் சுழற்சிக்குள் சிக்கிவிடுவீர்கள். முடிவை மாற்றுவது இந்த நொடியில்தான். நீங்கள் இப்போது எழுந்து நிற்க வேண்டும். உங்கள் மனதிற்குள் உறுதியாக சொல்லுங்கள், இன்று முதல் நான் என் நிதி வாழ்க்கையின் முழு பொறுப்பையும் ஏற்கிறேன். இனி பணக்காரனின் காரை பார்க்கும்போது பொறாமைப்படமாட்டேன், அவனை வாழ்த்துவேன். இனி பணம் இல்லை என்று புலம்ப மாட்டேன், பணத்தை ஈர்க்கும் வழிகள் என்ன என்று கேட்பேன். இந்த உறுதியை இப்பொழுதே உங்கள் ஆழ்மனதில் பதிவிடுங்கள். உங்கள் கர்மத்தை இப்போதே தொடங்குங்கள். உங்கள் திறமை எது? நீங்கள் உலகிற்கு வழங்கக்கூடிய சேவை எது? அதை மறைக்காதீர்கள். அதை உலகிற்கு கொண்டு செல்லுங்கள். உங்கள் சேவை எவ்வளவு ஆழமான சிக்கலை தீர்க்கிறதோ உங்கள் செல்வமும் அவ்வளவு ஆழமாக இருக்கும். உங்கள் திறமையை கொண்டாடுங்கள், அதை சந்தைப்படுத்துங்கள். அதுதான் கர்மம், அதுதான் தர்மம்.
நீங்கள் இந்த அற்புதமான சூத்திரங்களை கேட்டீர்கள். இதை உங்கள் நண்பர்களுடனும் உங்கள் குடும்பத்தினருடனும் பகிர்வதன் மூலம் நீங்கள் அந்த ஞானத்தின் ஓட்டத்தை ஆரம்பிக்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு செல்வத்தை பற்றிய ஞானத்தை வழங்கும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு செல்வத்தை பல மடங்காக வழங்குகிறது. நீங்கள் கொடுப்பதன் மூலம் ஒரு புதிய செல்வத்தின் சுழற்சியை உருவாக்குகிறீர்கள். உங்களுக்கு ஒரு புதிய சகாப்தம் பிறந்துள்ளது. பழைய எண்ணங்களை, பழைய அச்சங்களை, பழைய தோல்வி கதைகளை விட்டுவிடுங்கள். நீங்கள் சாணக்கியரின் சீடன். நீங்கள் வெறும் உழைப்பாளி அல்ல. நீங்கள் ஒரு நிர்வாகி. நீங்கள் ஒரு படைப்பாளி. உங்களின் முதல் சூத்திரம் வாழ்த்து. உங்களின் இரண்டாவது சூத்திரம் பொறுப்பேற்பு. உங்களின் மூன்றாவது சூத்திரம் ஓட்டம். உங்களின் நான்காவது சூத்திரம் ஞானம். இந்த நான்கு ஆற்றல் மிக்க சூத்திரங்களுடன் இன்று முதல் உங்கள் செல்வ பயணம் சிறப்பாக அமையட்டும். வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். நன்றி.